ஒண்ணு பேய் கொடுத்தது, ஒண்ணு தேவன் கொடுத்தது. டேய், இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா, எந்த வேலைக்கு போனா நீ இன்னும் அதிகமா பைபிள் வாசிக்கலாமோ அது தேவன் கொடுத்தது. எந்த வேலைக்கு போனா நீ பைபிள் வாசிக்க முடியாதோ அது பிசாசு கொடுத்தது. பிசாசு எது கொடுத்தான் தெரியுமா? இவனை விட்டா இவன் பைபிள் வாசித்து கெட்டு போயிடுவான்னு சொல்லி உனக்கு வேலை கொடுத்துட்டான், உன்னை எப்படியாயிலும் பைபிளை நிறுத்துறதுக்கு. எந்த வேலையில போனா அதிகமா பைபிள் வாசிக்கலாம்னு யோசி, அது தேவன் கொடுத்தது. இன்னைக்கு நல்லா இருக்கான். இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைச்சா போதும், கோயிலுக்கு வரவே நேரம் இல்லை பாஸ்டர், தின்றதுக்கு நேரம் இருக்குல்ல. இன்னைக்கு ஏன் தேவன் ஆசீர்வதிக்கிறது இல்ல? ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைச்சா போதும், எங்கப்பா கோயிலுக்கு வரல, நேரமே இல்ல பாஸ்டர் கோயிலுக்கு வர்றதுக்கு.